Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க நம்மளோட சிறகடிக்க ஆசை விருதுகளை வந்து குவிச்சிருக்காங்க. எஸ், நம்மளோட சிறகடிக்க ஆசை Best serial அப்படிங்கிற அவார்ட் வந்து வாங்கியிருக்காங்க. நம்பர் 1 டிஆர்பி வாங்கியிருக்காங்க. பெஸ்ட் சீரியல் கொடுக்கலனா எப்படி? கண்டிப்பாக சிறகடிக்க ஆசைக்கு தான் வரும் அப்படின்னு நினச்சேன். அதே மாதிரி சிறகடிக்க ஆசைக்கு தான் கொடுத்துருக்காங்க. Best director வந்து நம்ம குமரன் சார் தான் தட்டி தூக்கிட்டு போயிருக்காரு. லாஸ்ட் டைமும் அவருக்கு தான் கிடச்சிது. அதே மாதிரி இந்த டைமும் Best heroine அப்படின்ற அவார்டும் நம்மளோட கோமதி பிரியாவுக்கு தான் கிடச்சிருக்கு. ஹீரோவுக்கு என்ன அவார்ட் கொடுத்தாங்க அப்படின்னு இப்போ வரைக்கும் ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. வெளியில் வரவே இல்லை. அதாவது நம்ம வெற்றி வசந்துக்கு கண்டிப்பாக அவார்ட் கொடுத்துருப்பாங்க. என்ன அவார்டு இருக்கும் அப்படின்றது. சிறகடிக்க ஆசை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலி ஆடியன்ஸாகவே ஜாஸ்தி. வீட்டில் எல்லாரும் ஒன்றா உட்காந்து பார்க்கக்கூடிய ஒரு சீரியல். நம்ம அதாவது முத்துவோட அம்மாவுக்கு வந்து பெஸ்ட்டு வெள்ளிக்கான கேரக்டர் கொடுத்துருக்கலாமே, பயங்கரமாக செஞ்சுட்டு உட்காந்துருக்காங்க கோமதி பிரியாவை, அதாவது நம்மளோட மீனாவை பாடா படுத்திக்கிட்டு இருக்காங்க கொடுமைக்கார மாமியாரா. அவங்களுக்கு ஒரு அவார்ட் கொடுத்துருக்கணும், ஆனால் கொடுத்தாங்களான்னு தெரியல. கண்டிப்பாக இதெல்லாம் இல்லாமல் இன்னும் ஒரு சில அவார்டுகளும் நம்மளோட சிறகடிக்க ஆசை டீமுக்கு வந்து வந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. நம்பர் 1 டிஆர்பி அப்படின்னா எப்படியும் 7-8 அவார்டு வந்து வாங்கிடுவாங்க. பார்க்கலாம், வெயிட் பண்ணி. கோமதி பிரியாவுக்கு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதே மாதிரி ஓவரால் டீமுக்கும் எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். வெற்றியோட விருது என்ன அப்படின்னு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக நான் போஸ்ட் பண்ணுறேன்.